Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. நாளை தினம் பார்த்தீங்கன்னாக்கா POWERHOUSE பாடல் ரிலீஸ் ஆக போது. அனிருத் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. அந்த ஈவெண்ட்டில் வந்து அவர் வந்து லைவ் பர்ஃபார்ம் பண்ண போகிறாரு. அங்கே அந்த பாடலை ரிலீஸ் பண்ண போகிறதாக அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில் அனிருத் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரோட ட்விட்டர் பக்கத்தில் டுமாரோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஃபயர் போட்டிருக்காரு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் அந்த ட்வீட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெலிட் பண்ணிட்டாரு. யாருன்னு தெரியல. ஆனால் நம்ம ஃபேன்ஸ் சும்மா இருப்பாங்களா? அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு இந்த மாதிரி அனிருத் அவர்கள் இப்போவே வந்து POWERHOUSE பாடலுக்கான ரிவ்யூ கொடுத்துட்டாரு, நாளைக்கு தரமான சம்பவம் இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொன்று பக்கம் மோனிகா பாடல் 25 மில்லியன் வியூஸை தாண்டி போயின்னு இருக்குது யூடியூப்பில். ஸோ ஒரு பக்கம் பட்டாய கிளப்பின்னு இருக்குது. இன்னொன்று பக்கம் இந்த படத்தோடைய ரிலீஸை பெரிய பிரம்மாண்டமான முறையில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சன் பிக்சர்ஸ் அதற்கான வேலையில் இறங்கியிருக்காங்க. ஐமேக்ஸில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டி தெரிஞ்சிருக்காங்க தான் சொல்லணும். ஆனால் இந்தியாவில் பார்க்கும்போது நார்த் இந்தியாவில் முக்கால்வாசி வார் செகண்ட் பார்ட் ஆல்ரெடி வந்து புக் பண்ணிட்டாங்க. சவுத் இந்தியாவில் மேபி நம்ம படத்துக்கு கிடைக்கலாம். வேர்ல்டு வைடுன்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக தான் கிடைக்கும், அது பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் நார்த் இந்தியாவில் பெருசாக ஐமேக்ஸ் கிடைக்காது அப்படின்றதான் நிதர்சனமான ஒரு உண்மை. சவுத் இந்தியாவில் நம்ம சென்னையில், கோயம்புத்தூர், பெங்களூர், ஹைதராபாத்தில் நம்ம கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது நமக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தடுத்து நமக்கு அப்டேட்ஸ் வருது. ஸோ இப்போ நாளைக்கு வந்து POWERHOUSE பாடல் வந்துடும். இந்த வார கடைசியில் நமக்கு ஆடியோ லான்ச் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அனிருத் அவர்கள் அவருடைய அந்த ஈவெண்ட்டை ஹுக்கும்ன்ற அந்த லைவ் கன்சர்ன் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கேன்சல் பண்ணிருக்காரு, போஸ்ட்போன் பண்ணியிருக்காரு இப்போதைக்கு. அப்போ இந்த வீக்கெண்டில் அவருடைய நிகழ்ச்சி அவர் ரத்து பண்ணியிருக்காருன்னா அது வந்து ஆடியோ லான்ச்சுக்காக தான் அப்படின்ற மாதிரி இப்போ ஃபேன்ஸ் எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சன் பிக்சர்ஸ்கிட்ட அநேகமாக புதன் இல்லை வியாழக்கிழமை அன்னைக்கு ஆடியோ லான்ச் சம்மந்தமாக ஏதாவது ஒரு அறிவிப்பு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வாரம் ரெண்டு அடுத்தடுத்த அப்டேட் இருக்குது. அடுத்த வாரம் நமக்கு மிகப்பெரிய அப்டேட். ஸோ படத்தோடைய ட்ரெய்லர் இருக்குது, எல்லாருமே எதிர்பார்த்துருக்கோம் அடுத்த வாரம் வீக்கெண்டில். அது மட்டும் ஜஸ்ட் ஒரு இடைப்பட்ட கேப்பில் ஒரு 10 நாள் 12 நாள் இருக்கும். அது முழுக்க முழுக்க இந்த படத்தோட கேஸ்ட் அண்ட் க்ரூ வச்சு நிறைய இன்டர்வியூஸ் கொடுப்பாங்க. நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன ஒரு ப்ரெஸ் மீட் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதுவும் ஃபுல்லாக என்கேஜாக வச்சுருப்பாங்க. ஸோ லோக்கலில் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா அந்த ஆஃப்லைனில் நிறைய ப்ரொமோஷன்ஸ் நடக்கும். ஸோ அடுத்தடுத்து நமக்கு தரமான சம்பவம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.